Hi, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog தான் ஷேர் பண்ணியிருக்கேன். திருச்செந்தூர் போன வீடியோ தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பெங்களூர்லேருந்து திருச்செந்தூர் போகணுன்னா எப்படி போகணும் அப்படின்னு ஒரு ஐடியாவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் வந்து எல்லாத்தையுமே நான் இதில் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ அங்கே திருச்செந்தூர் போனதுக்கப்புறமாவும் அங்கே இருக்கிற எல்லா சுச்சுவேஷனுமே நான் வந்து உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எங்களுக்கு இது வந்து பிளானே இல்லை, ஒரு அன்பிளான்டு ட்ரிப்புன்னு சொல்லலாம். ஸோ அதனால தான் வந்து நாங்கள் பஸ்ஸு வந்து புக் பண்ணியிருந்தோம். இல்லைனா கண்டிப்பாக ட்ரெயின் தான். என்னை கேட்டிங்கன்னா ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், பஸ்ஸில் போகிறது ஓகேவா ட்ரெயினில் போகிறது ஓகேவான்னு கேட்டால் ட்ரெயின் தான் நான் சொல்லுவேன். நீங்கள் ஃபஸ்ட்டே பிளான் பண்ணுறீங்கன்னா ட்ரெயினே புக் பண்ணிக்கோங்க. என்ன 2 ட்ரெயின் அந்த மாதிரி சேஞ்ச் ஆகி போகிற மாதிரி இருக்கும் பெங்களூர்னால். ஸோ அந்த கேப் கூட வந்து உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் கண்டினியூஸாக 14 ஹவர்ஸ் கிட்ட வந்து பஸ்லேயே ட்ராவல் பண்ணும்போது, இப்போ நீங்கள் ஒரு ஏசி பஸ் புக் பண்ணி போகிறீங்க, ஸ்லீப்பிங் பஸ் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஏசியே செட் ஆகாமல் வாமிட் வர மாதிரி இருக்கலாம். எங்களுக்கு நடந்த சுச்சுவேஷன்ஸை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து நீங்கள் ட்ரெயினை வந்து போகிறது தான் எனக்கு வந்து பெட்டர் சொல்வேன். ஸோ இந்த மாதிரி அன்பிளான்டாக சடனாக ட்ரிப்பை வந்து புக் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து பஸ்ஸே வந்து போகலாம். நாங்கள் ஊருக்கு போயிட்டு இருந்த டைம் வந்து பாப்பாவுக்கு பர்த்டே. ஸோ அதனால தான் பஸ்லேயே வந்து பாப்பாவுக்கு பர்த்டே விஷும் பண்ணிட்டேன். அவளும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. ஸோ குழந்தை வந்து ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்ததுனால அவளுக்கு பசி எடுத்துக்கிச்சு. நான் இந்த வீடியோ ஷூட் பண்ணி இந்த டைமிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயர்லி மார்னிங் 6 o'clock இருக்கும். ஸோ 6 o'clockே வந்து குழந்தைக்கு ரொம்ப பசி எடுத்துக்கிச்சு. ஸோ ஒரு சிப்ஸ் வாங்கியிருந்தோம். மிட் நைட்டில் வந்து அங்கங்கே நிறுத்துவாங்க பஸ்ஸு. அந்த டைமில் வந்து போய்ட்டு ஒரு சிப்ஸ் பேக்கெட் வாங்கிட்டு வந்தோம். ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு, டீ குடிக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் நிறுத்துவாங்க. இயர்லி மார்னிங் 6 o'clock வந்து எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இயற்கையை ரசிச்சுட்டு வர்றதே வந்து ஒரு ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் தூத்துக்குடியெல்லாம் தாண்டி தான் போனோம். ஸோ அந்த சைடு வந்து இந்த நிறைய உப்பெல்லாம் தயாரிப்பாங்க இல்லையா, அதெல்லாமே நல்லாவே பார்க்க முடிஞ்சது. நான் இங்கே பெங்களூர்லேருந்து வந்து பஸ்ஸில் ஏறின டைம் வந்து பார்த்திங்கன்னா 8:30 ஷார்ப்பாக 8:30க்கு எடுத்துட்டாங்க. யாராச்சும் வர்றதுக்கு டிலே ஆகுதுன்னா மட்டும் கால் பண்ணி அவங்களுக்காக வெயிட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து ரெஸ்ட் ரூம்க்கெல்லாமும் நிறுத்தினாங்க. ஸோ அதுவுமே ப்ராப்ளம் இல்லை. ஆனால் ஃபுட்டெல்லாம் தான் கொஞ்சம் வந்து செட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. ஸோ நீங்கள் இந்த மாதிரிலாம் வர்றதா இருந்தால் ஏதாச்சும் உங்களுக்கு அவுட் சைட் ஃபுட் செட் ஆகாதுன்னா chapati, puri, rice items, lemon rice இல்லை புளியோதரை அந்த மாதிரி ஏதாச்சும் செஞ்சு எடுத்துன்னு வர்றது பெட்டர் தான் நான் சொல்லுவேன். ஸோ நான் ஏன் இதை சொன்னேன்னு நீங்கள் போயிட்டு அங்கே ஃபீல் பண்ணதுக்கப்புறமா கண்டிப்பாக யோசிப்பீங்க, அம்மா சொன்னது கரெக்ட் தான் அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து ஃபுட்டே செட் ஆகலை. இதுதான் வந்து திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்ட். எல்லா ஊரில் இருந்த பஸ்ஸும் வந்து இங்கே தான் வந்து நிற்கும். ஸோ திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டில் இறங்கின உடனே ஃபஸ்ட்டு போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு சூடாக ஒரு டீ குடித்தோம். அப்போ தான் வந்து ஒரு மாதிரி அதுலேருந்து வெளியவே வர முடிஞ்சுது. ஒரு மாதிரி வாமிட்டாக தலை சுற்றுற மாதிரி, சொல்ல முடியல என்னன்னே. ஆனால் அந்த 14 ஹவர்ஸ் ட்ராவல் வந்து ஒரு மாதிரி இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் 50% பஸ் ஓகே, 50% ட்ரெயின் ஓகேன்லாம் சொல்ல மாட்டேன். 75% பஸ்ஸை வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவேன். ஏன்னா அனுபவிச்சதுனால. இதே ட்ரெயின் வந்து ஏன் ஓகே சொல்கிறேன்றதையும் வந்து நான் வீடியோவில் சொல்லிட்டு வரேன். இப்போ நம்ம உள்ளே என்ட்ராகிறது வந்து கவர்மெண்ட் வந்து நிறைய ரூம்ஸ் வந்து இங்கே கட்டி விட்டுருக்காங்க. இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து போயிட்டும் இருக்குது. ஆப்போசிட்டில் நான் வீடியோவில் காட்டுறேன். ஸோ இவங்க கொடுத்துருக்க ரூம்ஸே வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன ப்ரைஸு, என்னென்ன டேக்கு அப்படின்ற மாதிரி இந்த போர்டில் இருக்குது. இதை நீங்கள் ஆன்லைன் வெப்சைட்லையுமே வந்து வெப்சைட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதில் போயும் புக் பண்ணலாம். பட் நாங்கள் வெப்சைட் உள்ள போய் பார்க்கும்போது எங்களுக்கு வந்து இது இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனே, புக்கிங்க்கான ஆப்ஷனே வரல. பட் இதுக்கப்புறம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம், நீங்கள் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டே அப்படின்ற மாதிரி அங்கே சொன்னாங்க. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சேன். இப்போ குயிக்காக ஒரு ரூம் டூரும் பார்த்துடலாம். நாங்கள் ஏன் இங்கே இருக்க ரூமே எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, வெளியே வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ரூம்ஸ் இருக்கானே தெரியல. நாங்கள் ஒரு 2-3 பேர் கால் பண்ணி கேட்டப்போ அவைலபிள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்குன்னாலும் வந்து ஒரு 4 மெம்பர்ஸ் தங்குற மாதிரி டபுள் பெட்ரூம் அந்த மாதிரி தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் 3 மெம்பர்ஸ்ன்றதுனால எங்களுக்கு சிங்கிள் பெட்ரூமே ஓகே தான். ஸோ ரூம் டூரில் ஸ்டார்டிங் உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு ரெஸ்ட் ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூமே வந்து ரொம்ப நீட்டாக நல்லா இருந்தது. மேலே வந்து ஹீட்டருமே இருந்தது. ஹீட்டருமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் புக் பண்ணியிருந்தது வந்து ஏசி ரூம் தான். ஸோ நல்லா நீட்டாக க்ளீனாக தான் இருந்தது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரூம் புக் பண்ணி ரொம்ப நேரம் ரூமில் வந்து ஸ்டே பண்ணவே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட் அப்படின்ற மாதிரி தான் தோணிட்டு இருந்தது. பட் நம்மளோட திங்ஸ் எல்லாம் வைக்க நமக்கு வேறு வழியே இல்லைன்றதுனால தான் புக் பண்ணோம். வெளியெல்லாம் வந்து இதை விட கம்மியாக கிடச்சிருக்குமா என்ன எனக்கு தெரியல. ஆனால் உள்ள கவர்மெண்ட்டு கட்டி விட்டுருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது. கம்மி பண்ணால் நல்லா இருக்கும்னு தோணுது. பட் இந்த மாதிரி கபோர்டும் நமக்கு கொடுத்துருந்தாங்க நம்ம திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு. ஆனால் அது வந்து வேஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். இவ்வளோ பெரிய கபோர்டில் நம்ம என்ன ட்ரெஸ்ஸஸில் வந்து நம்ம என்ன ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸாக இருக்க போகிறோம் இல்லை இல்லைங்களா? ஒன் டேக்கு வந்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஓவர் தான். பட் கொடுத்த காசுக்கு வந்து கொஞ்சம் ஒர்த்தாக இருக்கிற மாதிரி காட்டணும் இல்லைங்களா? அதனால் இதெல்லாம் வச்சுருப்பாங்க மேபின்னு நினைக்கிறேன். ஸோ இதுவும் பாருங்கள், இதெல்லாமே தேவையே இல்லை. பட் அவங்க வச்சுருக்காங்க, நம்மக்கிட்ட காசு வாங்குறாங்க இல்லையா அதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மிரர், இவ்வளோ பெரிய மிரர் இருக்குது. எல்லாமே நீட் அண்ட் வெல் நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம் பீச்சுக்கு. நாங்கள்லாம் வந்து கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரத்துக்குள்ளேயோ பாப்பா வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஆட்டம் போட்டுகிட்டு இருந்தா. ஸோ பர்த்டே கேர்ள் நம்மளால் திட்டவும் முடியாதுன்னு சொல்லிட்டு சும்மா ஆயிட்டான். அதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணிக்கலான்னு டைரெக்டாக வந்து பீச்சுக்கு வந்துட்டோம். அதுக்கு முன்னாடி வந்து போய் சாப்பிட்டு வந்துட்டோம். நாங்கள் ஒரு 10:30 போல் செக்இன் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் போய் சாப்பிட்டு வரதுக்கு ஒரு 11 o'clock ஆகிடுச்சு. 11 o'clock மேலே நாங்கள் வந்து பீச்சுக்கு வந்துட்டோம். பீச்சை பார்த்தோன்னே துருவி பயங்கர ஹாப்பி ஆகிட்டா. அவளுக்கு இது உண்மையாகவே ஒரு பெரிய சர்ப்ரைஸாக தான் இருந்தது. ஏன்னா நிறைய டைம் வந்து அவள் கேட்டிருக்காங்களே பீச்சுக்கு கூட்டிகிட்டு போங்க கூட்டிகிட்டு போன்னு சொல்லி. சென்னைக்கெல்லாம் போகணுன்னு நாங்கள் நிறைய டைம் பிளான் பண்ணி அது கேன்சல்லாம் ஆகிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்பிளான்டு தான். அவளுடைய பர்த்டேக்காக நம்ம வீட்டிலே செலிப்ரேட் பண்ணாமல் ஒரு சேஞ்சஸ்க்கு எனக்கும் திருச்செந்தூர் முருகரை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சும்மா லைட்டாக பேசிகிட்டு இருக்கும்போது தான் அது வந்து ஓகே அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் நாங்கள். அவளுமே வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. இவ்வளோ குட்டி பாப்பாவுக்கு பீச்னால் ஃபஸ்ட்டு என்னன்னு தெரியுமா நீங்கள் நினைக்கலாம். ஆமாம் தெரியாது தான். பட் வந்து நிறைய யூடியூபர்ஸ்லாம் வந்து வீடியோ போடுவாங்க இல்லைங்களா, சென்னை மெரினா பீச்சில் சுந்தரி அக்கா மீன் கடையில் மீன் சாப்பிட்டேன் அப்படி இப்படின்னு. ஸோ அந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு அம்மா இந்த பிளேஸ்க்கு என்னையும் கூட்டிகிட்டு போமா அப்படின்னு சொல்லி அழுதுருக்கா. ஸோ அது மூலிமா அவளுக்கு தெரியும் இதெல்லாம் வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் என்னெல்லாம் அவள் கண்டுக்கவே இல்லைங்க. ரொம்ப ஹாப்பியாக போய் விளையாடிட்டு இருந்தா. அந்த அலை வர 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 அவ்வளோ ஹாப்பியாகிட்டு இருந்தா. ஆனால் என்ன ஒன்றே ஒன்று பிடிக்கலைன்னா இது வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, அப்படி தான் இருக்குமான்னு எனக்கு புரியல. நான் இந்த தண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கலங்கலாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. பார்த்துட்டே வாங்க, எல்லாம் இன்னர்ஸ்லேருந்து சுடிதார், ஷர்ட்டு, பனின்னு எல்லாமே கிடக்குதுங்க. இதில் எப்படி குளிக்க முடியும், இதில் எப்படி உக்காந்து விளையாடக்கூட முடியும் சொல்லுங்கள். இப்போ தலைக்கு இப்போ இந்த சமுத்திரத்தில் வந்து தலை முழுகிட்டு உள்ளே கோயில் உள்ளே போகணும். அதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு நாழிகிணறுன்னு இருக்குது, அதில் போயிட்டு குளிச்சுட்டு போகணுன்னு சொல்கிறாங்க. இதில் குளிக்க முடியுமான்னு கொஞ்சம் பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டர்ட்டியாக இருக்குது. இது வந்து நான் இப்படி தாங்க இருக்கும் அப்படின்னு குறை சொல்லணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ட்ரெஸ் அது வந்து ஒரு பரிகாரம், ட்ரெஸ் எல்லாம் கழட்டி விட்டுடணும் விட்டு வரணும் அப்படின்னு இருந்தால் கூட அது எப்படி இந்த மாதிரி இதெல்லாம் வந்து எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நான் இவ்வளோ சொல்லும்போது வந்து உங்களுக்கு இது தப்பாக கூட படலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து அவங்க கஷ்டம்லாம் சரியாகணுன்றதுக்காக கோயிலுக்கு வந்து அவங்களுக்கு ஒருத்தர் சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க, இந்த மாதிரி தலை முழுகிட்டு உங்கள் ட்ரெஸ் எல்லாம் விட்டு வந்துருங்கன்னு ஒரு பரிகாரம் சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க. நான் அதையுமே குறை சொல்ல விரும்பலை. ஆனால் இவங்க இப்படி பண்ணுறதுனால வந்து தண்ணி எவ்வளோ வந்து அழுக்காகுதுன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் காமிச்ச வீடியோவில். ஸோ இது வந்து தப்பாக கரெக்டாக நான் சொல்ல முடியாது, அது பார்க்குறவங்களுக்கே தெரியும்.
இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக பாறை மாதிரிலாம் பாசை பிடிச்சிருந்தது. அது மேலே உக்காந்துட்டு நான் லைட்டாக என் பொண்ணு விளையாடுறத பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா அலை அதிகமாக வர மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ உள்ளே போவேணாம், நான் வேறு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், மொபைல் நனைஞ்சிடும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் தொலைவாக இருந்து தான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் பாப்பா பயங்கர ஹாப்பியாக விளையாடிட்டு இருந்தா. மெயினாக வந்து நாங்கள் பாப்பாக்காக தான் போனோன்னே சொல்லலாம். அவள் பர்த்டே வந்து அவள் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணான்னு நான் நினைக்கிறேன். இந்த பர்த்டேவை அவள் மறக்கவும். கோயில் உள்ள போகும்போது வந்து கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். யாராச்சும் கையில் எதுனா கொடுத்தா கூட வாங்கிடாதீங்க. உங்களை பிரெயின் வாஷ் பண்ணுற மாதிரி இந்த சைடு தான் வந்து 100 ருபீஸ் டிக்கெட்டு, இந்த பக்கம் போங்க, இந்தாங்க இந்தாங்க இது வாங்கிட்டு போங்கன்னு சொல்லும்போது நீங்கள் கையிலெல்லாம் வாங்கிடாதீங்க. வாங்கினதுக்கப்புறம் வந்து 100 ரூபா கொடுங்க, 200 ரூபா கொடுங்க, இதோடைய உள்ளே பூஜை பண்ணுறதுக்கான இது அப்படிலாம் சொல்லி ஏமாற்றுவாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய நடந்தது. உள்ளே கோயில் உள்ளமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெத்தலை பாக்கு அந்த மாதிரி வச்சுட்டு அதில் திருநூறு குங்குமம்லாம் வச்சுட்டு இது வந்து முருகர் இருக்கிற சன்னதி உள்ளே எடுத்துகிட்டு போனால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லி கொடுப்பாங்க. உடனே நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் 100 ரூபான்னு சொல்லுவாங்க. ஏன் இதை நீங்கள் ஃபஸ்ட்டே சொல்ல மாட்டிங்களா, ஏன் இப்படியெல்லாம் கொடுக்குறீங்க, நீங்கள் கொடுத்தது வந்து காசுக்குன்னு சொல்லி தான் நாங்கள் வாங்கியிருக்க மாட்டோமே அப்படின்னு நீங்கள் கேட்டாலுமே, நாங்கள் காலையில் விடிகாலை 4 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் சாமிக்காக உழைக்கிறோம். எங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து சம்பளம்லாம் கொடுக்குறதில்ல. இது 100 ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு ஒரு கொஷின் சொல்லுவாங்க. இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு புரியல. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கோயிலில் வந்து நான் நிறைய பார்த்த விஷயங்களும் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். முருகர், சேவல் அதெல்லாமே பார்த்தேன். ஸோ ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. அதுவுமே நான் வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். பாப்பாவுமே ரொம்ப ஹாப்பியாக விளையாடிட்டு இருந்தா. நாங்கள் போன டைம் வந்து ஐயப்ப பக்தர்கள்லாம் அதிகமாக இருந்தாங்க. ஸோ அதனால தான் க்ரௌட் வந்து பயங்கரமாக இருந்தது. உள்ள சாமி வந்தும் பார்க்க முடியல என்னால் சரியாக. உள்ள கேமராவும் அலோடு இல்லைன்றதுனால நான் வீடியோலாம் வந்து அங்கே மூலஸ்தானத்துலலாம் வந்து வீடியோ எடுக்க முடியாது. நான் சும்மா கையில் வீடியோ வச்சு ஃபோன் எடுத்துகிட்டு வச்சுட்டு இருந்தேன். சார்ஜும் இல்லை, சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு. சுவிட்ச் ஆஃப் ஆன மொபைலை கையில் வச்சுருந்ததுக்கே வந்து ஓவராக பேசுகிறாங்க. ஒரு ஐயர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருந்தார். மொபைல் எடுத்து உள்ளே வைமா, பொம்பளை போலீஸ் வந்து பார்த்தாங்கன்னா வண்ட வண்டியை பேசி அசிங்க அசிங்கமாக பேசி உங்ககிட்ட ஃபோன் பிடுங்குவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கேவலமான டோனில் பேசினார். அது எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆச்சு. அவர் நார்மலாகவே சொல்லியிருக்கலாம், ஃபோன் எடுத்து உள்ளே வைமா, கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, கோயில் உள்ளே இருக்குல்ல அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் நான் வீடியோ கூட எடுக்கலை, சுவிட்ச் ஆஃப் ஆன மொபைல் வச்சு நான் என்ன பண்ண முடியும்? பட் அவர் பேசினது வந்து எனக்கு கரெக்டுன்னு படல. நான் திருப்பி அங்கேயே பேசியிருந்தேன்னா பெரிய சண்டை இருக்கும். ஆனால் கோயில் உள்ளே வந்து நம்ம இப்படி பண்ண வேணாம், அவர் பேசினதுக்கு கடவுளே பார்த்துப்பாருன்னு சொல்லி நான் சைலண்ட் ஆகிட்டேன். கொஞ்சம் வயசான ஐயர் வந்து நம்மளை பார்த்து இப்படி பேசியிருந்தா கூட ஓகே, அவர் வந்து கொஞ்சம் உங்களுக்கே தெரியும் இல்லையா, கொஞ்சம் ஏஜ்டுன்றதுனால ஏதோ வார்த்தை விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம சைலண்ட் ஆகிக்கலாம். ஆனால் ஒரு நார்மல் ஏஜில் இருக்கிற ஒரு ஐயர் தான் இப்படி பேசினாங்க. அவங்க வாண்டடாக ஒரு கேர்ள்கிட்ட இப்படி பேசினது வந்து எனக்கு ரொம்ப டிஸ்கஸ்டிங்காக இருந்தது.
பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் அப்படியே குளிர் நடுங்கிற மாதிரி ஆயிட்டான். அதுக்கு முன்னாடி தான் ஒரு 5 டேஸ்க்கு முன்னாடி அவளுக்கு ஃபீவர் வந்து போச்சு.
அம்மா இங்க பாரு.
ஸோ அதனால எங்களுக்கு கொஞ்சம் பயமாயிடுச்சு. அவர் நடுங்கிற மாதிரிலாம் பண்ணோடனே சரி எதனா ஜுரம் வந்துட போகுதுன்னு சொல்லி நான் கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
அம்மு
ரொம்ப நேரம் வந்து அங்கே குளிக்க வைக்கல. பட் நாங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் குழந்தைக்கு கண்டினியூஸாக 4 டேஸ் ஃபீவர் இருந்தது.
என்ன பண்ற? சிம்பா என்ன பண்ற?
அது எல்லாமே அவள் ஃபேஸ் பண்ணா.
இது வீடா?
ஸோ அதுக்கப்புறம் வந்து கீழே மண்ணில் வந்து விளையாடியே ஆவேன்னு சொல்லி விளையாடிட்டு இருந்தா.
அப்படி சொல்லிக்கலாம், அப்படிதானே?
அவள் ட்ரெஸ் எல்லாம் மண் ஆகிடும்னு சொன்னால் கூட கேட்கல. சரி எப்பயோ வர்றது தானே, இந்த மாதிரி அவள் விளையாடுறதுக்கு கொஞ்சம் நம்ம விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி நாங்களும் விட்டுட்டோம்.
கொஞ்சம் வீடுக்கு வாசப்படி வைக்கலாமா?
அவளும் வந்து அம்மா நான் வீடு கட்டுறேன் அப்படின்னு சொல்லி வீடு கட்டிகிட்டு இருந்தா. நான் வந்து வீட்டுக்கு கதவெல்லாம் வச்சு விடுறேன், ஜன்னல்லாம் வச்சு விட்றேன்னு சொன்னால், நீ எதுவுமே பண்ண வேணாம், சைலண்ட்டாக போ, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவளை வந்து நான் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன்.
கையெடு கையெடு, ஓகேவா? இரு, இங்க விண்டோ விண்டோ விண்டோ.
செம்ம கடுப்பாயிட்டா. நீ டச்சே பண்ணாத போயிடு அப்படின்னு சொல்லிட்டா. சரி நானும் போயிட்டு சும்மா அப்படியே வியூஸ்லாம் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். பாருங்கள், அவளே வந்து வீட்டுக்கு வழி பண்ணிட்டாலாம். ஸோ அதை ரொம்ப ஹாப்பியாக காமிச்சிட்டு இருந்தா. ஆனால் செம்ம வெயிலுங்க, பயங்கர வெயில்.
அம்மா அங்க பாருடா, யாரோ வீடு கட்டியிருக்காங்க பாரு.
பயங்கரமாக டேன் ஆகிடுவீங்க இந்த வெயிலில். ஸோ அதனால் ரொம்ப நேரம் இருக்க வேணாம், நாழிகிணறுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பாப்பா தான் வரவே மாட்டேன்னு சொன்னால், அவளை அடித்து பிடிச்சி எப்படியோ அவளை ஒரு மாதிரி கன்வின்ஸ் பண்ணி நாங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டோம் நாழிகிணர்கிட்ட. எவ்வளோ கியூ இருக்குது பாருங்கள். இதுக்கு முன்னே இன்னும் கூட இருக்காங்க, பின்னாடியும் இருக்காங்க. ஸோ இன்னும் லேட்டாக வந்தால் நாங்கள் பின்னாடி தான் நின்றுட்டுருக்கணும். உங்களுக்கு தெரியுதா நாழிகிணறுன்னு போட்டிருக்கு. ஸோ இது உள்ள தான் போக போகிறோம். இதுவுமே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. ஏன்னா நாழிகிணறு வந்து கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது, நல்ல கம்ஃபர்டபுளாக எல்லோரும் போய் வர மாதிரி இல்லை, கொஞ்சம் நிறைய வந்து இதாகிட்ருக்குன்னு சொல்லிட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. ஸோ எல்லாமே பழமையாக இருக்கிறத பார்க்க தான் நல்லாயிருக்கும். அது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டாங்கன்னா எப்படி இருக்குன்றது தெரியல. அதுக்கு முன்னாடியே நாங்கள் போயிட்டு வந்துட்டோன்னு நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அதுக்கப்புறம் ரூமுக்கு போயிட்டோம். நாழிகிணற்றில் குளிச்சுட்டு ரூமுக்கு போயிட்டு ரெடி ஆகிட்டு இங்கே வந்து ஒரு விநாயகர் இருப்பாராம். அந்த விநாயகரையும் தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம வந்து முருகரை பார்க்க போகணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த விநாயகரை பார்க்க தான் போகணும். அங்கேயும் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ரிட்டர்ன் வந்து முருகர் கோவிலுக்கு போயிட்டோம். பயங்கரமாக க்ரௌடு இருந்தது. இது ஒன்றும் லீவ் சீசன்லாம் கூட எதுவும் இல்லை. ஆனால் வந்து ஐயப்ப பக்தர்கள்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. இது வந்து மாலை போடுற சீசன்றதுனால மேபி அந்த மாதிரி க்ரௌடு இருந்திருக்கலாம். ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்சு க்ரௌடு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நீங்கள் ட்ரிப் பிளான் பண்ணுறீங்க திருச்செந்தூர் வரேன்னா தயவு செஞ்சு பஸ்ஸு மட்டும் பிளான் பண்ணிக்காதீங்க, ட்ரெயின் பிளான் பண்ணிக்கோங்க. அது வந்து ஒரு 2 ட்ரெயின் வந்து மாறி ஏறுற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் அந்த கேப் வந்து உங்களுக்கு ஒரு ரெஸ்ட் எடுத்துக்கலாம். பஸ்ஸில் வந்தீங்கன்னா உங்களுக்கு சரியான கால் வலி வரும், அதனால தான் சொல்கிறேன். ஸோ ஒரு 14 ஹவர்ஸ் கிட்டே வந்து நம்மளால் கண்டிப்பாக பஸ்ஸில் வரவே முடியாது. ஆனால் ட்ரெயின்னா வந்து நமக்கு கொஞ்சம் ஓகேவாக இருக்கும்.
இங்கே வந்து கோயிலுக்கு, முருகர் கோயிலுக்குள்ளே போகும்போது வந்து மயில் பார்க்க முடிஞ்சுது. நிறைய பேர் வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் வீடியோ வந்து அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நான் தெரியாமல் தெரியாமல் லைட்டாக எடுத்தேன். உள்ளே போக போக வந்து மொபைல் வந்து சுத்தமாக அலோட் கிடையாது. ஸோ முருகரை போய் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு வந்ததுக்கப்புறமா வெளியே வந்து வள்ளி குகையெல்லாம் இருக்கும். அங்கெல்லாம் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பதிக்கு போனோம்னா மூலஸ்தானத்தில் வந்து லைட் இல்லாமல் லைட்டாக அந்த ஆர்த்தி காமிக்கிறதுல தான் வந்து நமக்கு பெருமாள் தெரிவார். சேம் அதே மாதிரி தான் இங்கே. ஆனால் அங்கேயாச்சும் ஒன் செகண்ட் நின்று பார்க்க முடியும். இங்கே வந்து நிறைய ஐயப்ப பக்தர்கள் கூட்டமாக இருந்ததுனால நிறைய வந்து க்ரௌடில் வந்து சுத்தமாக பார்க்கவே முடியல முருகரை. சாமியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா வள்ளி குகைக்கு லெஃப்ட் சைட்லேயே வந்து ஒரு பில்டிங் இருக்குது. சித்த மருத்துவமனை சம்திங் ஏதோ இருந்தது, எனக்கு சரியான ஞாபகம் இல்லை. ஸோ அங்கே வந்து அந்த பில்டிங் மேலே மயில் வந்து தோகை விரித்து நல்லா அழகாக ஆடிட்டு இருந்தது. நிறைய பேர் வந்து அது முருகரே வந்து தரிசனம் கொடுத்த மாதிரி ஒரு ஃபீல் பண்ணிவிட்டு வீடியோ எடுத்துகிட்டு அது ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ நானும் போய்ட்டு வீடியோ எடுத்தேன். அது வந்து வீடியோ ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கிறதா இல்லை அதை பார்க்குறதானே எனக்கு தெரியல. ஸோ அதனால் மேபி வந்து வீடியோ கொஞ்சம் ஷேக் ஆகியிருக்கும். ரொம்ப க்யூட்டாக இருந்தது. இதெல்லாம் பார்க்க நமக்கு கொடுத்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப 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 சூப்பராக இருந்தது. உங்களுக்கு தெரியுதா? நான் ஜூம் வேணாலும் பண்ணுறேன். எவ்வளோ அழகாக இருக்குன்னு கொஞ்சம் நீங்களே பாருங்கள். நாங்கள் வீடியோ எடுத்ததை பார்த்துட்டு அங்கே வந்து போலீஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க, அதுக்கப்புறம் அங்கே மெயின்டைன் பண்ணுற ஆளுங்களாம் இருப்பாங்களா, அவங்கெல்லாம் என்ன இவங்க இவ்வளோ க்ரௌடு சேர்ந்துட்டாங்க, என்னப்பா போங்க போங்க கிளம்புங்க, இதை அதிசயமாக பார்த்துட்ருக்கீங்க. மேபி அவங்க டெய்லியுமே அங்கே இருக்கிறதுனால அது வந்து அவங்களுக்கு அதிசயமாக இல்லாமல் இருக்கலாம். நம்மளை மாதிரி எப்பயோ ஒரு டைம் விசிட் பண்ணுறதுனால நமக்கு இதுதான் வந்து முருகருடைய காட்சியாக நமக்கு தோணுது. பட் அவங்களுக்கு அப்படி தோணல போல். ஸோ அவங்களாம் கொடுத்து வச்சவங்க. பட் அவங்களுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால அருமை தெரியலையோ என்னமோ, எங்களெல்லாம் வந்து போங்க போங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் நாங்கள் அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்காம பார்த்துட்டு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் வள்ளி குகைக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம சமுத்திரம் தான் இருக்குது, பீச் தான் இருக்குது. ஸோ அங்கேயுமே மயில். இந்த இடத்துல மட்டும் வள்ளி குகை சைடில் மட்டும் நிறைய மயில் நீங்கள் பார்க்கலாம். இங்கேயுமே நிறைய மயில் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து போட்டெல்லாம் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ அதெல்லாமே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இங்கே வள்ளி குகைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா வந்து யானை, அதுக்கப்புறம் சேவல் நான் பார்த்தேன். இங்கே வந்து நம்ம மயில் பார்த்துட்டோம். அதுக்கடுத்து முருகரையும் பார்த்துட்டு வந்துட்டோம். சாரி, முருகரை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறமா தான் மயில் பார்த்தோம். மயிலுக்கு அப்புறமா வந்து நம்ம சேவலும் பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பார்க்குறதுலாம் வந்து ரொம்ப பிளஸ்டுன்ற மாதிரி ஃபீல் பண்ணேன். இந்த யானை பற்றி ரீசெண்டாக ஒரு நியூஸ் வந்துருந்துச்சு பார்த்தீங்களா? அது இந்த யானையா இல்லை இதுக்கு பின்னாடி உள்ள ஒரு யானை இருந்தது. இந்த யானை கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தது. மேபி அந்த யானையாக கூட இருக்கலாம்.
யானை மிதித்து ஒருத்தர் இறந்துட்டார். அதுக்கப்புறம் அவங்களுடைய ஒய்ஃபுக்கே வந்து கோயில் திருப்பணியெல்லாம் பண்ண கவர்மெண்ட் வந்து ஜாப் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவர் வந்து இங்கே யானைக்கிட்டே வந்து அவர் இருந்தவர் தான். ஸோ யானைக்கு ரொம்பவே பழக்கமாக தான் இருக்கும் அவர். ஆனால் எதுக்கு அந்த மாதிரி ஆச்சுன்னு தெரியல, யானை வந்து மிதிச்சதில் அவர் இறந்துட்டார். ஸோ அங்கே தான் நின்றுட்டு பார்த்துட்டு வந்தோம். அது வந்து அவரை மிதித்தது வந்து ஆண் யானை. ஸோ அது உள்ளே இருந்துச்சா என்னன்னு தெரில, இந்த யானை வெளியே இருந்தது. பக்கத்துலேயே பார்த்தீங்களா ஆளுங்களாவும் இருக்காங்க. ஸோ இவங்க வந்து அவங்க யானைக்கிட்ட பழக்கப்பட்டவங்களாக தான் இருப்பாங்க. அப்படி இருந்து யானை வந்து அந்த டைமில் ஏன் அப்படி பண்ணுச்சுன்னு தெரியல. ஸோ இங்கே தான் இந்த யானைக்கு ஆப்போசிட்டில் மேலேயே தான் வந்து நாங்கள் சேவலையும் பார்த்தோம், சேவல். ஸோ அது ரொம்ப வந்து எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம பிக்சரில் பார்த்துருப்போம் இல்லைங்களா, சேவல், மயில், நடுவில் வந்து முருகர் வேல் இருக்கும். ஸோ அதே மாதிரி எனக்கு பார்த்த மாதிரியே ஒரு ஃபீல் இருந்தது. லெஃப்ட் சைட்லேயே வந்து அன்னதானம் போட்டுட்ருப்பாங்க. ஸோ மறக்காமல் போய் சாப்பிட்ருங்க. ஏன்னா வந்து காலையில் 6 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஈவினிங் 7 o'clock வரைக்கும் இந்த அன்னதானம் நடக்கும். ஆனால் வந்து ரொம்ப க்ரௌடாக இருக்கும். அதில் நீங்கள் போய் சாப்பிட்றது தான் வந்து பெரிய டாஸ்க்கே. ஆனால் வந்து எங்களால் முடியல, குழந்தைய வச்சுட்டு இருக்கிறதுனால அந்த க்ரௌடில் போய் சாப்பிட முடியாதுன்றதுனால நாங்கள் வந்துட்டோம். ஆனால் எங்களுக்கு சாப்பிட்ற குடுப்பனையே கிடைக்கலன்னு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணோம். ஆனால் சாப்பிட்டு வர்றது ரொம்ப நல்லது. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டு வந்துடுங்க. ஈவினிங் வந்து பீச் பக்கம் போயிருந்தோம். ஸோ பாப்பாவும் ரொம்ப நேரம் விளையாடிட்டு இருந்தா. மார்னிங் வந்து கொஞ்சம் நனைஞ்ச துணியில் ஈரத்தோடு விளையாடிட்டு இருந்தான்றதுனால நாங்கள் சீக்கிரம் கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஸோ எங்கே போய்ட்டு ஒரு 1 hour விளையாடிட்டு அங்கேயே வந்து சுண்டல் அதெல்லாம் இருந்ததெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்துட்டோம். திருப்பி நம்ம எப்போ வருவோம்னு சொல்ல முடியாது. ஸோ அதுக்காக நைட் வியூ வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப சைலண்ட்டாக அலையோட சத்தம் மட்டுமே கேட்க ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய பேர் வந்து இங்கே பெட்ஷீட்டு அப்புறம் தார்பாய் இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வந்து படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. சில பேர் வந்து இங்கே இதே ஊராக இருப்பாங்களோ என்னமோ, நிறைய குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்து ஃபேமிலியோடு உக்காந்து சாப்பிட்டெல்லாம் போயிட்டு இருந்தாங்க. ஸோ நேரில் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. அலையோடைய சவுண்டெல்லாம், காற்று எல்லாமே ஒரு மாதிரி சில்லுன்னு நல்லா இருந்தது அந்த வைப்பே. பட் வீடியோவில் அவ்வளோவா கிளியராக தெரியலன்னு நினைக்கிறேன். பாப்பா மட்டும் போயிட்டு போயிட்டு விளையாடிட்டு வந்துட்டு இருந்தா. இந்த வீடியோவில் திருச்செந்தூர் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கும் திருச்செந்தூர் போகணுன்ற ஒரு பிளான் இருந்ததுன்னா ஃபஸ்ட்டாக பிஃபோராகவே வந்து நீங்கள் ரூம்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா கால் பண்ணி புக் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போகும்போது வந்து பெட்ஷீட் இந்த மாதிரி கொஞ்சம் தேவையான பொருட்கள்லாம் பார்த்து எடுத்துகிட்டு போயிடுங்க. ஸோ பீச்சில் வந்து என்ஜாய் பண்ணும்போது அது உங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஆனால் சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும் அதிகமானதே இல்லை. வியூஸ் கூட ஓரளவுக்கு போயிடுது, ஆனால் சப்ஸ்கிரைபர் ஆக மாட்டேங்குது. ஸோ ப்ளீஸ் நீங்கள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் வந்து நான் கண்டிப்பாக கொடுப்பேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லுவேன். ஸோ I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோ வேணுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.